உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடல் அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், வேலூரில் சேண்பாக்கத்தில் பதினொன்னு சுயம்பு விநாயகர்கள் எழுந்திருக்கின்றார்கள். இவர்கள் தோன்றிய வடிவம் ஓம்கார வடிவத்தில். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து கணபதியை வணங்கி வர நற்பலன்கள் அவர்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக தோன்றும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி முப்பத்தி இரண்டாவது நாள். நெல்லை நெல்லை எப்பர் கற்பக விருட்சக வாகன பவனி மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஊஞ்சல் காட்சி, திருவிடைமருதூர் பிரகத் குஜாம்பிகை பவனி இரத்த தான தினம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி அஷ்டமி நள்ளிரவு பன்னிரண்டு பதினாறு வரை, அதற்கு பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் காலை ஆறு இருபத்தி மூணு வரை, அதற்கு பிறகு உத்திரம். யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள்.
சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் மகரமும் கும்பமும் ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சுக்கிரன் போடும் கணக்கு, ஐந்து ராசிகள் மாற்ற போகும் சூப்பர் பலன்கள். சுக்கிர பகவான் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் உருவாகக்கூடிய லட்சுமி நாராயணா யோகம் உள்ளிட்ட யோகங்களால் ஐந்து ராசிகளின் தலை விதி மாறியுள்ளது. ரிஷப ராசியில் ஆட்சியின் அதிபதியாக சந்தித்து வரக்கூடிய சுக்கிர பகவான் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இன்று புதன் பகவானின் ஆதரவை பெற்று உருவாக்கக்கூடிய லட்சுமி நாராயண ராஜயோகம் mithunam, dhanusu உள்ளிட்ட ஐந்து ராசிகளுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்ந்து ராஜயோகம் கிடைக்க உள்ளது. திருமண வாய்ப்புகளும் அமையும். முதலிலே மிதுன ராசி. வேலையில் புகழ் அதிகரிக்கும் மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு சுக்கிர பகவானின் மாற்றம் மற்றும் லட்சுமி நாராயண யோகத்தால் பல விதத்தில் சுகபோகங்கள் உருவாக உள்ளது. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்கள், அதாவது பணியில் வேலை செய்பவர்கள், வேலை சிறப்பாக செய்து முடிக்கும் பணி இடத்தில் நல்ல பெயரை பெறவும் வாய்ப்பு உள்ளது. வணிகஸ்தர்கள் நல்ல வாய்ப்புகளையும் லாபங்களையும் பெறலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றத்திற்கான அதிக வாய்ப்பு உண்டு. அடுத்தது thulam ராசி. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சுக்கிரனை அதிபதியாய் கொண்ட thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனின் அமைப்பானது பல விதத்திலே உங்களுக்கு நற்பலனை தரும். மேலும் உங்கள் வேலையிலே புதிய மாற்றங்களையும் பதவிகளும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வீட்டிலும் பணியிடத்திலும் நீங்கள் எதிர்பார்த்த முழு ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெற்றிடலாம். இந்த காலத்திலே உங்களின் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் நிதி நிலைமை முன்னேற்றம் அடையும், சேமிக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தது dhanusu ராசி. காதல் மலரும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரனின் அமைப்பானது வாழ்க்கையில் கலைத்திறன் மற்றும் படைப்பாற்றலை அதிகரிக்கும். காதல் சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் சம சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சிலருக்கு காதல் மலரும். காதலிலே உள்ளவர்கள் திருமண முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணை இடமிருந்து நல்ல ஆதரவை பெறலாம். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் பங்குதாரர்கள் மூலம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலைக்கான வாய்ப்பும் தொழிலுக்கான சாதகமான சூழலும் உருவாகும். அடுத்தது கும்பராசி. லாபம் அதிகரிக்கும். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களின் தொழிலின் மற்றும் நிதி ரீதியான முன்னேற்றத்தை பெற்றிடலாம். காதல் உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபமும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் புதிய வாய்ப்புகளை பெற்றிடலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறப்பான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். உங்களின் ஆரோக்கியம் மேம்படும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தொழிலிலே திருப்தி அடைவீர்கள். அடுத்தது மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வேலையில் புகழ் அதிகரிக்கும். சுக்கிர பகவானின் மாற்றம் மற்றும் லட்சுமி நாராயண யோகத்தால் பலவிதத்தில் சுகபோகங்கள் உருவாக உள்ளது. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். பணிபுரிபவர்களுக்கு வேலையை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பணியிடத்தில் நல்ல பெயரும் பெற வாய்ப்பு உள்ளது. வணிகஸ்தர்கள் நல்ல வாய்ப்புகளையும் லாபங்களையும் பெறலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றத்துக்காக அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள், தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதனுடைய கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். மன நிறைவு கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். மன நிறைவு கிட்டும் நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள்.
உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பண புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாகுவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். நாடி வந்த உதவி செய்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாகுவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்தை உதவுவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சில மனக்கவலைகள் வந்து போக இடம் உண்டு. பலர் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை கடந்துதான் முன்னேற வேண்டியது இருக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் அதிகரித்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். முடிந்த வரையில் பிறர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. விநாயகர் வழிபாடு சங்கடங்களை போக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சில மனக்கவலைகள் வந்து போக இடம் உண்டு. பலர் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை கடந்துதான் முன்னேற வேண்டியது இருக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியாக நெருக்கடி அதிகரித்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். முடிந்தவரையில் பிறர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. விநாயகர் வழிபாடு சங்கடங்களை போக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. உங்களது தேவையை அறிந்து மற்றவருக்கு உதவி செய்வது ஆறுதலாய் இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நலனிலே கவனம் தேவை. உங்கள் சேவையை அறிந்து மற்றவர்கள் உதவி செய்வது ஆறுதலாய் இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கக்கூடும். உழைக்க வேண்டியது இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். மீனாட்சி அம்மனை வழிபட சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும்.
அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த நல்ல தகவல் உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். மீனாட்சி அம்மனை வழிபட சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோருடைய ஆதரவு கிட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடைவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு கிட்டும். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடைவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவிகள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று மதியம் பன்னிரண்டு மணி வரை சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் அந்த தீட்சணையை குறைத்துக் கொள்வதற்கு, மேலும் மௌனியாக இருப்பதற்கு, பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்காது இருப்பதற்கு, வாகனங்களை செலுத்தும் பொழுது அதி கவனத்தோடு கவன சிதறலின்றி வாகனங்களை செலுத்த வேண்டும். திருப்பதி ஏழு மலையானை வணங்கி வர திருப்பங்கள் உண்டாகும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக பன்னிரண்டு மணி அளவிற்கு பிறகு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் கவனத்துடன் இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி இயக்குவது நல்லது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்கி வர சந்திராஷ்ட தின தீட்சிணை குறை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீர். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அதிகார பதவியிலே இருப்பவர் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.